சேர்ந்த திரு வடிவேலு அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 100 வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் செல்வ வளம் பெற்று சிறப்போடு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். மேல்படூர் கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை தமிழரசி குடும்பத்தார் அம்மனுக்காக ரூபாய் 50 வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் மென்மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம். மஷார் கிராமத்தைச் சார்ந்த சதாசிவம் கிருஷ்ணவேணி குடும்பத்தார் அம்மனுக்காக ரூபாய் 20 வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் மென்மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம். மஷார் கிராமத்தைச் சார்ந்த திரு அண்ணாதுரை லட்சுமி தாண்டவன் குடும்பத்தார் அம்மனுக்காக ரூபாய் 25உம், மணமகன் அர்ஜுனனுக்காக ரூபாய் 25உம் ஆக 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அன்னாருடைய குடும்பம் மென்மேலும் வளர இறைவனை.